أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال رسول الله صلى الله عليه وسلم: فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய ஆலயத்தில் ஜுமுஆ என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தின் முக்கியமான கடமை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தில் ஃபஜ்ர் தொழுகைக்காக எழுவதற்கு எளிமையான 10 வழிகள் அப்படிங்கிற தலைப்பில் சில விஷயங்களை உங்களோடு பரிமாறிக்கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, நம்ம போன வாரம் ஹுத்துபாவில் என்ன பார்த்தோம்னு சொன்னா, ஃபஜ்ர் தொழுகையின் அவசியமும் அதன் சிறப்பும் என்கிற தலைப்பில் பார்த்துருக்கிறோம். ஃபஜ்ர் தொழுவுறனால நமக்கு கிடைக்கக்கூடிய 7 நன்மைகளும், ஃபஜ்ர் தொழுகையை விடக்கூடிய காரணத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய 2 வகையான தண்டனைகளை எச்சரிக்கைகளை நம்ம ஏற்கனவே போன ஜும்மாவில் பார்த்தோம். நம்ம எதுக்கு அதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, மாஷா அல்லா தபாரக்கல்லா, ரமலான் மாசத்துல பள்ளிவாசலுக்கு கூட்டம் எல்லா பள்ளிவாசலுக்கும் நிரம்பி வந்தாங்க. நம்ம பள்ளி உள்பட எல்லா பள்ளிக்கும். எப்ப ரமலான் மாசம் போனிச்சோ அப்புறம் என்ன கூட்டம் குறைஞ்சு போயிருச்சு. என்னமோ ஃபஜ்ர் தொழுகை ரமலான் மாதத்துல மட்டும்தான் கடமை, வேறு மாசத்துல கடமை இல்லைங்கிற மாதிரி நோன்பு தான் ரமலான் மாசத்துல மட்டும் கடமையே தவிர தொழுகையை பொறுத்தவரை அது ரமலான் அல்லாத எல்லா மாதங்களும் என்ன கட்டாயமான கடமை என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் பல பேர் வராதனால அதை பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத கொஞ்சம் அழுத்தி வலியுறுத்தி சொல்லலாமே அப்படிங்கிறத இந்த தலைப்புடைய நோக்கம். ஃபஜ்ர் தொழுகைக்கு நம்ம கரெக்டா வரணும் அப்படின்னு சொன்னா, எந்திரிக்கணும் அப்படின்னு சொன்னா 10 வழிகள். முதல் வழி என்ன அப்படின்னு சொன்னா, சீக்கிரமா தூங்கிடணும். சீக்கிரமா தூங்கிட்டமாக்க சீக்கிரமா முழிப்பு வந்துடுறேன். லேட்டா தூங்கினா லேட்டா தான் முழிப்பு வருமே தவிர சீக்கிரமா என்ன செய்யாது, முழிப்பு வராது. அப்ப முதல் வேலை நம்ம போனை நோண்டிக்கிட்டே இருக்காம இதுக்குள்ளேயே நேரத்தை வீணாக்காம என்ன செய்யணும், சீக்கிரமா தூங்கிருங்க.
அப்படிங்கிறதை நான் சொல்லல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்ன இந்த ஹதீஸை இமாம் புகாரி 568வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரஹு நௌம கப்லல் இஷா வல் ஹதீஸ பஅதஹா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு காரியங்களை வெறுத்தாங்க அப்படின்னு இந்த ஹதீஸ் பேசுது. ஒன்னாவது எதை வெறுத்தாங்கன்னு சொன்னா, இஷாவுக்கு முன்னால் தூங்குவதை வெறுத்தார்கள். இஷாவுக்கு முன்னால் தூங்குவதை ரசூலுல்லாஹ் வெறுத்தாங்க. நம்ம யாரும் இஷாவுக்கு முன்னால தூங்க போறது இல்லை. ரெண்டாவது எதை வெறுத்தாங்கன்னு சொன்னா, வல் ஹதீஸ பஅதஹா, இஷாவுக்கு பின்னால் தேவையில்லாமல் பேசிக் கொண்டிருப்பதை, தேவையில்லாமல் நேரத்தை வீணடிப்பதை என்ன செய்தார்கள்? வெறுத்தார்கள். அப்ப என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, நாம் இஷாவுக்கு பின்னால் நேரத்தை நாம் கழிக்கிறோம் என்று சொன்னால் அது ஆக்கப்பூர்வமான பயனுள்ள காரியமாக இருக்க வேண்டுமே தவிர, ஒருத்தர் வியாபாரம் பண்றாரு, அது மார்க்கத்தில் கூட, அல்லது கல்வியை கற்றுக்கொள்வது, கல்வியை கற்றுக் கொடுப்பது, மருத்துவம் பண்ணுவது, எதெல்லாம் ஆக்கப்பூர்வமான வேலைகளோ அவைகளை நாம் இஷாவுக்கு பின்னால் பார்க்கலாமே தவிர அது போன்ற வேலைகள் இல்லை என்று சொன்னால் இஷாவுக்கு பின்னால் உள்ள நேரத்தை வீணடிக்கிறோமா இல்லையா? அது பெரிய பாவத்துல ஒன்று. அது நபி வழி இல்லை, ரசூலுல்லாஹ் அதை வெறுத்தாங்க என்று ஹதீஸ் பேசுகிறது. அதனால முதல்ல என்ன செய்யறேன்? சீக்கிரமா தூங்கிறனே ஒண்ணும். ரெண்டாவது என்ன செய்யணும்னு சொன்னா, நான் சுபுஹுக்கு இன்னைக்கு முழிக்கனே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான நீயத்து இருக்கான். சும்மா எதிரிக்கலாம் அப்படிங்கிற இந்த அரகோர நீயத்து வந்தா முழிப்பு வராது. உண்மையான நீயத்தை நீங்க வச்சுக்கலாக்க கண்டிப்பா சுபுஹுக்கு என்ன செஞ்சிடலாம், முழிச்சிடலாம். உதாரணமா நீங்க மெட்ராஸுக்கு போறதுக்கு பல்லவன்ல ஒரு 6:30 மணிக்கு டிக்கெட் வாங்கி வச்சுக்கிறீங்க. 6:30 மணிக்கு டிக்கெட் வாங்கி வச்சுக்கிற போது நீங்க லேட்டா முழிப்பீங்களா? நீங்க 7 மணிக்கு முழிச்சு 8 மணிக்கு ஸ்டேஷனுக்கு போவீங்களா? சாதாரண ஒரு 100 ரூபா 150 ரூபா டிக்கெட்டு, அந்த டிக்கெட்டு வீணா போயிடக்கூடாதுங்கிறதுக்காக சீக்கிரமா முழிச்சு குளிச்சு கிழிச்சு போட்டு சீக்கிரமா 6 மணி 6:15 மணிக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறோம்னு சொன்னா ஏன் போறோம்? அதான் உண்மையான நீயத்து. உண்மையான நீயத்து வந்தா அந்த வேலையை கரெக்டா உண்மையிலே செய்வோம். பிளைட்ல போறோம், 5 மணி காலையில் அதிகாலையில் 5 மணிக்கு பிளைட் என்று சொன்னால் நம்ம 2 மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு போயிடுவோமா இல்லையா? பல பேர் தூங்கவே மாட்டாங்க. அப்ப அதெல்லாம் உண்மையான நீயத்து. அப்ப ரெண்டாவது என்னன்னு சொன்னா, நான் உண்மையிலேயே நான் இன்னைக்கு சுபுஹுக்கு போவேன், இன்னைக்கு மட்டும் இல்ல டெய்லி என்ன செய்வேன், உண்மையிலே போவேன். அரபில சிதுக்கு நீயாங்குவாங்க. சிதுக்கு என்று சொன்னால் உண்மை, நீயத்துனா என்ன? நீயத்து. நீங்க உண்மையான நீயத்து வைங்க அப்படிங்கிறது ரெண்டாவது செய்தி. அந்த நீயத்து வச்சா நமக்கு சுபுஹுக்கு என்ன செய்யும், முழிப்பு தானா வரும். ரெண்டாவது.
மூணாவது என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குறதுக்கு முன்னால ஒது செய்து விட்டு தூங்கினார்கள். ஹதீஸ் வருதா இல்லையா? சுன்னாத்தா இல்லையா? அதனால இந்த சுன்னாவை நிறைவேற்றி கொண்டு என்ன செய்யுங்க, ஒலு செஞ்சு போட்டு நீங்க ஒலுவோடு நீங்கள் தூங்குங்கள் என்பது நான் சொல்லக்கூடிய மூன்றாவது வழி. நாலாவது வழி என்ன என்று சொன்னால், தூங்குறதுக்கு முன்னால ஓத வேண்டிய அந்த அதுக்காரர்கள், துவாக்கள், குர்ஆனுடைய சூறாக்கள் இருக்க பத்தியலா, அதையெல்லாம் உங்களுக்கு என்னென்ன தூங்குறதுக்கு முன்னால ஓத வேண்டிய துவாக்களோ திக்ருகளோ அதுகளை என்ன செய்யுங்க, கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. இது எத்தனாவது? நாலாவது. அஞ்சாவது என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க அலாரம் வச்சு போட்டு தூங்குங்க. சில பேர் கரெக்டா முழிப்பு வந்துடுறேன், பல பேருக்கு முழிப்பு வரலைன்னு சொன்னா என்ன பண்ணுங்க, நம்ம எல்லாரும் கையில போன் வச்சிருப்போம். நீங்க கரெக்டா அலாரம் என்ன பண்ணுங்க, ஒரு 4:45க்கு அலாரம், ஒரு 4:50க்கு 4:40க்கு உங்க தோதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யுங்க, அந்த பாங்கு டயத்துல அலாரம் வச்சுக்கிட்டு தூங்குங்க அப்படிங்கிறது நான் சொல்லக்கூடிய சுபுகுக்கு முழிக்கிறதுக்கு சொல்லக்கூடிய அஞ்சாவது ஐடியா. அந்த அலாரத்தை எங்கன வைக்கணும் அப்படின்னு சொன்னா, கைக்கு எட்டிய தூரத்துல வைக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி வைங்க. ஏன்னா கைக்கு எட்டிய தூரத்துல வச்சமாக்க அது அலாரம் அடிக்கும், ஓங்கி அது மண்டையில நம்ம அடிச்சு போட்டு நம்ம தூங்கிடுவோம். கொஞ்சம் தூரமா வச்சியலாக்க எந்திரிச்சு போய் எடுப்போமா இல்லையா, அதை எந்திரிச்சு போய் ஆஃப் பண்ணுவோமா இல்லையா? அப்ப எந்திரிச்சு போனாலே சைத்தா ஓடி போயிடுவான், தூக்க ஓடி போயிரும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அஞ்சாவது ஐடியா என்ன, அலாரம் வைங்க, அந்த அலாரத்தை கைக்கு எட்டாத தூரத்துல வைங்க. இது அஞ்சாவது வழி. ஆறாவது வழி என்னன்னு சொன்னா, தூங்கி முழிச்ச உடனேயுமே லைட்டை போட்டுருங்க. அந்த லைட்டை போட்டா தூக்கம் கலைஞ்சு போயிருமா இல்லையா? அதனால லைட்டை போட்டுருங்க. இது வந்து ஆறாவது வழி. ஏழாவது வழி என்னன்னு சொன்னா, தூங்கி முழிச்ச உடனேயே ஓத வேண்டிய, காலையில் ஓத வேண்டிய துவா இருக்கு பத்தியலா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாதனா வைலைஹி நுஷூர் என்பதை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். இதை ஓதினால் ஷைத்தான் நம்மளை விட்டு ஓடி போயிடுவான், ஷைத்தான் போட்ட முடிச்சுகள் அவிழ்க்கப்படுகிறது என்றெல்லாம் ஹதீசுகள் பேசுகின்றன. எனவே நீங்கள் ஏழாவதாக காலையில முழிச்ச உடனே இந்த துவாவை மறக்காமல் ஓதிக்கொள்ளுங்கள். இது ஏழாவது. எட்டாவது என்னன்னு சொன்னா, ஒருவேளை உங்களுக்கு சுபுகுக்கு முழிக்க முடியல, அது கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொன்னா, எவ்வளவோ நண்பர்கள் இருப்பாங்களா இல்லையா, அவங்கள்ட்ட சொல்லி வச்சு என்னைய சுபுகுக்கு எழுப்பி விடுங்க. ஃபோன் பண்ணுவோமா இல்லையா? எது எதுக்கோ ஃபோன் பண்ணுகிறோமே, ஃபோன் போட்டியலா, அதாவது ஓட்டு போட்டியலா, ஓட்டு யாருக்கு போட்டிய, எவ்வளவு கூட்டம் இருக்குது, அதையெல்லாம் கேட்கிறோமா இல்லையா? போன்ல எது எதுக்கோ பேசுகிறோமே என்று சொன்னால் இது நன்மையான காரியமா இல்லையா? எனக்கு சுபுகுக்கு முழிக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, நீங்க கரெக்டா முழிப்பீங்க அப்படின்னு சொன்னா, ஜி டெய்லி எனக்கு வந்து ஒரு 4:45க்கு, 4:45க்கு, 4:50க்கு என்ன செய்யுங்க, எனக்கு ஃபோன் போட்டு என்னை எழுப்பி விட்டுருங்க அப்படின்னு சொன்னா, நீங்க ஃபோன் போடுறனால உங்களுக்கு நன்மை, ஒரு நன்மையை செய்ய தூண்டுறீங்களா இல்லையா, உங்களுக்கு நன்மை.
அவர் எந்திரிச்சு பள்ளிக்கு வருவார் பத்தியலா, அவருக்கு நன்மை. அப்ப எட்டாவது வழி என்ன என்று சொன்னால், உங்களுக்கு முடியலைன்னு சொன்னா யாரு கரெக்டா எந்திரிச்சு பள்ளிக்கு வருவாங்களோ அவங்கள்ட்ட சொல்லி என்னைய டெய்லி போன் போட்டு எழுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. ஒரு 2 நாள் 3 நாள் அவர் எழுப்பி விட்டாலே நாலாவது நாள் நமக்கே வெக்க வந்துடும். நமக்கே வெக்க வந்து நம்ம முழிச்சிடனே அப்படிங்கிற எண்ணம் வரும். ஏன்னா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றா, சூரத்துல் மாயிதா 5வது சூராவுடைய 2வது ஆயத்து, தாவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தாவனு அலல் இஸ்மி வல் உதுவான். தாவனு, நீங்கள் ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்து கொள்ளுங்கள். எதில் உதவி செய்யுங்கள்? அலல் பிர்ரி, எது நன்மையான காரியங்களிலோ அந்த நன்மையான காரியங்களிலும், வத்தக்வா, எது இரையச்சமுள்ள காரியமோ அந்த நன்மையான காரியங்களில் இரையச்சமுள்ள காரியங்களில் ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்து கொள்ளுங்கள் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை என்ற காரணத்தால எட்டாவது ஐடியா என்ன? உங்களுக்கு முழிக்க முடியலைன்னு சொன்னா யாரு கரெக்டா முழிக்கிறாங்களோ அவங்கள்ட்ட சொல்லுங்க. அல்லது நம்ம பள்ளிவாசல இமாம் இருப்பாங்க, முஅத்தின் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொன்னா என்ன செஞ்சிருவாங்க? கரெக்டா எழுப்பி விட்டுருவாங்க. இது வந்து எத்தனாவது ஐடியா? எட்டாவது வழி. 10 தான் சொல்ல போறேன். 9 என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு துவாவை நீங்கள் மறக்காமல் கேளுங்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துவாவை கேட்டாங்க. திருமறை குர்ஆன்ல சூரா இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய 14வது அத்தியாயத்தின் 40வது வசனத்தில இப்ராஹிம் நபி கேட்ட துவாவை அல்லாஹ் பதிவு செய்கிறான். ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ என்கிற துஆவை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். துஆவுடைய பொருள் என்ன என்று சொன்னால், ரப்பி ஜஅல்னி முகீம ஸலா, அல்லாஹ்வே தொழுகையை நிலைநாட்டக்கூடியவனாக நீ என்னை ஆக்கி விடுவாயாக. என்னை மாத்திரமல்ல, வமின் துர்ரியதி, என்னுடைய பிள்ளைகளையும் என்னுடைய வாரிசுகளையும் தொழுகையை நிலைநாட்டக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள்வாயாக. ரப்பனா வ தகப்பல் துஆ, எங்கள் ரப்பே இந்த துஆவை நீ என்ன செய்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக என்ற அற்புதமான துஆ. அப்ப என் அருமை சகோதரர்களே, ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆங்கிற இந்த துஆவை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். இது வந்து 9வது வழி. கடைசி வழி என்னன்னு சொன்ன, தூங்கறதுக்கு முன்னால் நைட்டு சாப்பிடுவோமா இல்லையா? அதை நைட்டு சாப்பாடை வந்து கொஞ்சம் அளவா சாப்பிடுங்க. ஜாஸ்தியா சாப்பிட்டமாக்கே தூக்கம் லேட்டா தான் வரும். அப்ப ஜாஸ்தியா ஃபுல் கட்டு கட்டுன்னு வைங்களேன், அது இதுவரை வந்துடும். அது குறைஞ்சாதான் படுக்க முடியும், லேட் ஆகும், அதுக்கப்புறம் தூக்கம் வராது. லேட்டா தூங்குனா லேட்டா தான் முழிப்பீங்க. அதனால நைட்ல ஒரு அளவா, அதுக்காக சாப்பிட வேணாம்னு சொல்ல வர்றது இல்லை. அப்படி சொன்னால் நீங்களும் கேட்க போறது இல்லை. நீங்க நைட்ல இன்ஷால்லா சாப்பிடுங்க.
எவ்வளவுக்கு சாப்பிடணுமோ, நம்ம உடம்புக்கு எவ்வளவு தேவையோ, வயிற்றுக்கு எவ்வளவு தேவையோ, எந்த சாப்பாடு உங்களுடைய ஃபஜ்ர் தொழுகையை டிஸ்டர்ப் பண்ணாதோ, ஃபஜ்ர் தொழுகைக்கு தொந்தரவு இல்லாம உங்களை எழுப்பி விட்டுருமோ, அந்த அளவுக்கு நீங்க என்ன செய்யுங்க, சாப்பிட்டி அப்படின்னு சொன்னமாக்கு என்ன செய்யும், உங்களுக்கு கரெக்டா வந்து சுபுகுக்கு வந்து முழிப்பு வந்துடுறேன் என்கிற இந்த 10 வழிகளை நான் திருப்பி சொல்ல எனக்கு நேரம் இல்லை. வாட்ஸ்அப்பில் வர இன்ஷால்லா நீங்க பாத்துக்கிறங்க. அப்ப என் அருமை சகோதரர்களே, நான் எதுக்கு இந்த ஐடியாக்களை உங்களுக்கு சொல்லி தரேன்னு சொன்னா, நீங்க இந்த 10ஐயும் ஃபாலோ பண்ணி பாருங்களேன். இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து நம்ம மூத்தா போற வரை என்ன செஞ்சிடலாம், சுபுகுக்கு கரெக்டா பள்ளிக்கு வந்துடலாம். சுபுகுக்கு பள்ளிக்கு வந்து விடுகிறோம் என்று சொன்னால், நம்ம சுபுகே கஷ்டப்பட்டு தொழுகிறோம்னு சொன்னா லுஹரை விடுவோமா, அசரை விடுவோமா? கண்டிப்பா விட மாட்டோம். அல்லாஹ்வுடைய எல்லா விதமான பரக்கத்தும் அந்த தொழுகையின் மூலமா அல்லாஹ் தருவான் என்ற ஹதீசுகள் பேசுகின்றன. எனவே என் அருமை சகோதரர்களே, எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை விடாம தொழுதாங்களோ, சஹாபாக்கள் எப்படி தொழுகையை விடாம டெய்லி பள்ளிக்கு வந்து சுபுகு தொழுதாங்களோ, அது மாதிரி டெய்லி பள்ளிக்கு வந்து இமாம் ஜமாத்தோடு சுபுகு தொழுகையை தொழக்கூடிய நல்லவர்களாக நாம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அதாபன்னார். இன்னல் ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த வாரம் மட்டும் ஹுத்பாவை நான் சுருக்கமாக முடிச்சிடுறேன். மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லா, நிறைய பேர் வந்து ஓட்டுலாம் போட்டுட்டு வந்திருப்பீங்க. இருந்தாலும் சில பேர் நான் கொஞ்சம் லேட்டாக போடலாமே, வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, 5 மணிக்கு போடலாமே அப்படின்னு சில பேர் இருக்கிறாங்கிறனால அவங்க சீக்கிரம் போய் சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வெயில் கொஞ்சம் சாஞ்ச பிறகு போய் ஓட்டு போட்டுறனே அப்படிங்கிறதுக்காக இந்த வாரம் மட்டும்தான் ஹுத்பாவை நான் சீக்கிரம் முடிக்கிறேன். அதனால அலி அக்பர் வந்து என்னமே ஒவ்வொரு வாரம் இப்படி தான் ஹுத்பாவை சீக்கிரம் முடிச்சிருவாரு அப்படின்னு தப்பு கணக்கெல்லாம் போட்டுற வேண்டாம். அடுத்தடுத்த வாரங்கள் என்னுடைய பழைய அதுக்காக ஒரேடியாக நான் லேட்டாகவும் ஆக்கிற மாட்டேன், ஓரளவுக்கு இன்ஷால்லா கரெக்டாக முடிச்சுக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லிப்புட்டு இந்த வாரத்துக்குரிய துவா என்ன என்று சொன்னால், நம்முடைய கெட்ட விதிகள் நல்ல விதிகளாக மாற்றப்பட நாம் கேட்க வேண்டிய துவா என்ன என்பதை இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் 6616வது ஹதீஸாக இந்த துவாவை பதிவு பண்றாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹிதில் பலாஇ வ தரகி ஷகாயி வ சூஇல் கலாயி வ ஷமாத்தத்தில் அஇதா என்பது துஆ. துஆவுடைய பொருள் என்ன என்று சொன்னால், அல்லாஹ்வே தாங்க முடியாத சோதனைகளை விட்டும், அழிவு பாதையில் செல்வதை விட்டும், எனக்கு எதிராக எழுதப்பட்ட அந்த கெட்ட விதிகளின் தீங்கை விட்டும், எனக்கு ஒரு கஷ்டம் ஒரு துன்பம் ஏற்பட்டு அதன் மூலமாக என்னுடைய எதிரிகள் சந்தோஷப்படுவதை விட்டும் என்னை நீ என்ன செய்வாயாக, பாதுகாப்பாயாக, காப்பாற்றுவாயாக என்ற அற்புதமான துஆ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை அதிகமாக கேட்டாங்க, கேட்க சொன்னாங்க என்றும் ஹதீஸ் பேசுகிறது. எனவே என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹிதில் பலாஇ வ தரகி ஷகாஇ வ சூஇல் கலாஇ வ ஷமாத்தத்தில் அஇதா என்ற துஆ உள்பட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன துஆக்களை ஓதுனாங்களோ, ஓத சொன்னாங்களோ, அவைகளை எப்படி சஹாபாக்கள் சமிஅனா வ அத்தஅனா என்று அந்த துஆக்களை மனப்பாடம் செஞ்சாங்களோ, அமல் செஞ்சாங்களோ, பிற மக்களுக்கு எடுத்து சொன்னாங்களோ, அதுபோல நன்மக்களாக நாம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய இபாதத்துகளை அல்லாஹ் அங்கீகரித்து அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்ட சமுதாயமாக, அல்லாஹ்வுடைய உதவியை பெறக்கூடிய சமுதாயமாக ஒட்டுமொத்த இஸ்லாமிய உம்மத்தையும் அல்லாஹ் ஆக்கி நாளை மறுமையில் மிக உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சொர்க்கத்தில நபிமார்கள், சித்தீக்கின்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்களோடு இதுபோன்று குடும்பம் குடும்பமாக தங்கக்கூடிய பாக்கியத்தை நாம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக என்ற துஆவோடு முடிக்கிறேன். அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம வல் முஸ்லிமீன் வ அதில்ல ஷிர்க வல் முஷ்ரிகீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன் நார். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.